நண்பர்களே, நாங்கள் இப்போ பார்க்க போகிற இந்த விடயம் வந்து முஸ்லிம்கள் பத்தாம் நூற்றாண்டில் எந்த அளவுக்கு வலுவாக இந்த ஸ்பெயினில் இருந்திருக்கிறார்கள் என்பதை தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி இருபத்தி ஏழுகளில், அதாவது பத்தாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மிகப்பெரியதொரு கசபான்னு சொல்லக்கூடிய ஒரு அரண்மனையை முஸ்லிம்கள் இங்கே கட்டுகிறார்கள். ஹுமைதித் என்ற ஆட்சியாளர் தான் இந்த மிக பிரமாண்டமான ஒரு அரண்மனையை மிக மலைக்கு உச்சியில் கட்டுறாங்க. எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு பெறத்துக்காக போகிற நேரத்தில், இந்த மலைக்கு போகிற நேரத்தில் இதை நேராக சென்றிட முடியாது. பெரும் வளைவு நெளிவுகளுக்குள்ளாக சென்றுதான் இந்த அரண்மனைக்கு மேலே போகணும். அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு துறையில் மிகவும் முன்னோடியாக பார்க்கப்பட்ட ஒரு அரண்மனையாகத்தான் இந்த அரண்மனை இருக்குது. அது மட்டுமல்லாமல் அல்ஹம்ரா அரண்மனைக்கு முன்னோடியாக திகழ்ந்த அரண்மனையாகவும் இந்த அரண்மனை திகழ்ந்தது. வாங்க, இந்த அரண்மனை எப்படி இருக்குதுன்னு போகிற வழியில் நாங்கள் பார்த்து கொண்டு போய் நேரில் சென்று எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த பகுதியிலிருந்து தொடங்கி அந்த மேல் பகுதி போகும் வரைக்குமான மிக பெரிய சுவர்கள். இந்த சுவர்கள் இன்னும் அப்படியே அழியாமல் இருக்கிற அளவுக்கு தான் இந்த கட்டிட ஸ்ட்ரக்சர் எல்லாம் அந்த காலத்தில் அமைச்சிருக்குது. மிகவும் ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்ட்ரக்சர் மூலமாக இந்த கட்டிடங்கள் இருக்கிறது தான் இப்போவும் கட்டிட கலைஞர்கள் வியப்பாக பார்க்குற அளவுக்கு இந்த அரண்மனைகளை தவிர சுவர்களும் விளங்குகிறது என்றால் அந்த காலத்து கட்டிடக்கலையின் உயரிய அந்த நுணுக்கங்களை எங்களுக்கு புரிந்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் இந்த அரண்மனைக்கு போகிற ஒரு நடுப்பகுதியில் வந்து நிற்கிறோம். இந்த நடுப்பகுதிக்கு வார நேரத்தில் தான் இந்த அரண்மனைக்கு சுவர்கள் அமைக்கப்பட்டிருக்குது. மிக பெரிய கற்களால் அந்த காலத்தில் மிகப்பெரியதொரு அரண்மனையை இங்கிருந்து மேல் நோக்கி அப்படியே கட்டி கொண்டு போயிருக்கிறாங்க. ஆகவே இந்த நடுப்பகுதியிலிருந்து தான் முக்கியமான அரண்மனையினுடைய பகுதிகளும் மிக பாதுகாப்பு வலயமாக கருதப்படுகின்ற இந்த பிரதேசமும் இப்படியே மேல் நோக்கி போகுது. இந்த இடத்துல இருந்து சுமார் எழுநூறு மீட்டர் உயரத்தில் இந்த அரண்மனை அமைஞ்சிருக்குது. அதை வாங்க அப்படியே போ பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் உங்களோட பேசுனது வந்து இந்த கீழே இருக்கிற அந்த சுவர்கிட்ட அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அடியை நோக்கி நிற்குதுன்னு சொல்லி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயரத்தில் நாங்கள் இப்போ நடுப்பகுதியில் தான் நின்று கொண்டு இருக்கிறோம். இந்த நடுப்பகுதியே இவ்வளவு உயரமான ஒரு பகுதியாக இருக்குது. இந்த மனுஷர் நடந்து வர அந்த ரோட் அந்த பகுதி. ஸோ இப்போ நாங்கள் நடுப்பகுதியில் நிற்கிறோம். இங்கேருந்து இன்னும் இப்படியே போனோம்னு சொன்னால் மேல் நோக்கி மேல் நோக்கி மேல் நோக்கி போய்கொண்டே இருக்குது அரண்மனையை நோக்கி. வாங்க நீங்களும் சேர்ந்து என்னோட அப்படியே போவோம். இந்த மேல் பகுதியை கிட்ட வாகிட்டோம். நான் ஆரம்பத்தில் ஒரு சுமார் எழுநூறு மீட்டர் இருக்கிறேன்னு சொன்னோம். இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு நானூற்றி ஐம்பது மீட்டர் மட்டும் வந்துட்டோம். இந்த இடத்துல ஒரு பாதுகாப்பு அரண் ஒன்று அந்த நேரத்தில் இருந்திருக்குது. இந்த இடத்துல இருந்து நேராக இங்கே உள்ள ஹார்பரை பார்க்கலாம், கண்காணிச்சலாம். வார கப்பல்கள், துறைமுகத்தில் வந்து இறங்குற இதுகள், மற்றது கடலில் இருந்து வரக்கூடிய என்ன சரி ஆபத்துகள், இந்த விடயங்களை இங்கே இருக்கிற பாதுகாப்பு படையினர் தான் அந்த டைம் பாதுகாத்து வந்திருக்கிறாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மலாகாவினுடைய மிக முக்கியமான சில கட்டிடங்கள் இன்னும் கூட இஸ்லாமிய கட்டிடக்கலையை தாங்கி நிற்கிறத நாங்கள் இந்த மேல் பகுதியிலிருந்து இன்னும் பார்க்கலும். அதே நேரத்தில் இந்த சுவர் அந்த கீழ்ப்பகுதியிலிருந்து இன்னும் மேல் நோக்கி அப்படியே போய்க்கொண்டே இருக்கிறதையும் நாங்கள் பார்க்குறோம். அரண்மனைக்கு மேலே போகிற நேரத்தில் இப்படியான படிகள் கட்டி இருக்குது. அந்த காலத்தில் இப்படி படிகள் இல்லாட்டியும் இப்படியான நேர் பாதை இல்லாமல் வளைவு பாதைகளுக்கூடாக சென்றிருக்கிறத பார்க்குறோம். நாங்கள் இந்த பாருங்கள், இப்படி நேரே வந்து இப்படி வந்துட்டு திரும்ப இங்கேருந்து மேலே போகிற மாதிரியான அமைப்புள்ள இருக்கிறதுனால எதிரிகள் இலகுவாக இந்த அரண்மனையில் இருந்த மன்னர்களை தாக்குறதுக்கோ அல்லது அவங்கள அச்சுறுத்துறதுக்கோ முடியாமல் இருந்திருக்கிற ஒரு நிலைமையை இந்த அமைப்புகளை பார்க்குறோம். இது ஒரு பாதுகாப்பு கலையில் முக்கியமான ஒரு கலையாக பார்க்கப்படுகிறது. இப்போவும் கூட இங்குள்ள மக்கள் அல்லது இப்போதைய வரலாற்றாசிரியர்கள் கூட இந்த வியப்பு மிகு செயலை நாங்கள் பாராட்டுறதை பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக நாங்கள் இந்த சுவர்களை பற்றி நாங்கள் பேசினோம், இந்த அரண்மனை சுவர்களை பற்றி. இப்போ ஏன் உயரத்தை பாருங்கள், அந்த சுவரோட உயரத்தை பாருங்கள், என்ன மாதிரி கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு மடங்கு உயரமாகத்தான் இந்த அரண்மனையை கட்டியிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் அரண்மனைக்கு போகிற அந்த நுழைவாயிலுக்கு கிட்ட வந்துட்டோம், அதுக்குள்ளுக்கு போகிறோம். நண்பர்களே, நாங்கள் இப்போ ஆக மேல் பகுதிக்கு போகிறதுக்காக வந்துட்டோம். இவ்வளோ தூரம் நாங்கள் வந்த இடம் வரைக்கும் எங்களுக்கு ஃப்ரீயாக வரலாம். இந்த இடத்துல இருந்து இந்த மேல் பகுதியை பார்க்க போகிறதா இருந்தால் நாங்கள் மேல் பகுதிக்கு மட்டும் போகிறதுக்கு ஏழு யூரோவும், மேல் பகுதியை சுற்றி அப்படி பார்க்குறேன்னு சொன்னால் பத்து யூரோ இங்கே சார்ஜ் பண்ணுவாங்க. அதை கட்டி தான் போ போகணும். நாங்கள் இப்போ பத்து பத்து யூரோ கட்டியிருக்கிறோம், ஒருத்தருக்கு பத்து யூரோ. வாங்க மேலேயும் எப்படி இருக்கிறேன்னு கடைசியாக பார்ப்போம். இப்படி இப்போ உள்ளுக்கு போகிறோம். இந்த இருக்குது, இதால் அப்படி மேலே போகலாம், அப்படி இல்லைன்னா இங்கால இப்படி போகலாம். ஆக மேல் பகுதிக்கு போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் மேல் பகுதிக்கு போகிற நேரத்துலையும் இங்கால படிகள் இருக்குது, இந்த இருக்குது. இந்த படிகளுக்கு ஊடாக இப்படி போகிற நேரத்தில் அதாவது பாதுகாப்பு வீரர்கள் இந்த அரண்மனையை அல்லது அரசர்களை அல்லது ஆட்சியை இவைகளை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி உயரமான இடங்களுக்கு சென்று தான் இப்படி இருந்திருக்கிறாங்க. இந்த இந்த பகுதிக்கு இப்படி சிறிய பாதையை செஞ்சு தான் அப்படி பாதுகாப்பு விஷயங்களை செஞ்சுருக்கிறாங்க. வர நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அம்பு வீசுறதுக்கு ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்குது. இந்த இப்படி வந்து இப்படி குனிஞ்சி இதுக்குள்ளால பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது சின்ன ஒரு இடம், ஒரு ஒரு கத்தி வீசுறதுக்கு மாதிரியான ஒரு இது. அதுக்கு பின்னால் அப்படியே ரோட்டு, யாரும் எதிரிகள் வந்தால் விளங்குற ஒரு ஏரியா தான். இந்த இது அளவை பாருங்கள். அப்படியே வந்தால் மேல் பகுதி இந்த இருக்குது. இந்த மேல் பகுதி இங்கேருந்து இப்படி பெருசாக பார்க்கவும் மேலும் இந்த இருக்குது.
இப்போ நாங்கள் வந்து மேல் பகுதியில் இருக்கிறோம் பாருங்கள். இது ஒரு சின்ன கோபுரம் மாதிரி. இந்த கோபுரத்துக்குள்ளால இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கையை போடுற அளவுக்கு தான் இந்த ஓட்டை இருக்குது, ஒரு சின்ன வாசல். இதுலேருந்து அப்படியே இலக்கு பார்த்து அம்பு வீசலாம். இதுலேருந்து அப்படியே நீங்கள் கையை போட்டவங்களுக்கு நான் இந்த வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். இப்படி போனீங்கன்னு சொன்னால் இந்த அப்படியே கடலோட வியூ அப்படியே விளங்கும். இங்கே முழு நேரமாக காவலாளிகள் நின்று இந்த பக்கத்தை பார்த்து கொண்டு இருப்பாங்க. அதே மாதிரி இங்கால பக்கத்தையும் பார்க்கலாம், இப்படி கண்காணிச்சு கொண்டு இருக்கலாம். இந்த இப்படி ஆபத்துகள் வந்து சொன்னால் இது கூடாக மெதுவாக அம்புகளை வீசலும். அதுக்கு பிறகு இப்படி மூணு வழியாக இதை பார்க்கலும். இல்லை இருக்குது, இந்த வழியாகவும் இதை பார்க்கலும். இப்படி பார்த்தோன்னு சொன்னால் ஏதாவது ஆபத்துகள் வர நேரத்தில் இப்படி இவங்க தற்பாதுகாத்து கொண்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இங்கேருந்து நீங்கள் எந்த சிட்டியில் உள்ள எந்த பகுதியை பார்க்கணுமாக இருந்தாலும் இது ஆக உயரமான பகுதி. இந்த சிட்டியிலிருந்து இந்த மக்கள் அல்ல, அதாவது இந்த சிட்டியிலிருந்து இந்த அரண்மனையை பாதுகாத்து கொண்டிருந்திருக்கிறாங்க காவலாளிகள். உண்மையிலேயே வந்து சில நேரங்களில் யோசிக்கிற, அதாவது இந்த அரசர்கள் அவங்கள பாதுகாத்து கொள்றதுக்காக மிகவும் பிரயத்தனம் எடுத்திருக்கிறாங்க. காவலாளிகள், அதிகமான காவலாளிகள் ஈடுபடுத்தப்பட்டு சுற்றி வர இந்த மாதிரியான சுவர்கள், பெரும் சுவர்கள் அமைக்கப்பட்டு அதற்கு மத்தியில் தான் இவங்க வாழ்ந்து வாழ்ந்திருக்கிறாங்கன்றத இந்த மாதிரியான தடயங்கள் எங்களுக்கு காட்டுது. ஆனாலும் அதே நேரத்தில் ஒரு பாதுகாப்புன்னு வார நேரத்தில் ஒரு ஒரு அரசரை அல்லது நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்றால் அந்த நாட்டினுடைய அதிபர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் முதலிலே. அந்த பாதுகாப்பு அரண்கள் கச்சிதமாக அந்த காலத்திலே மிகவும் வடிவமைக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறோம் நாங்கள். இங்கேருந்து பார்த்தோன்னு சொன்னால் அப்படியே ஹார்பர் வியூ விளங்கும், இங்காலையும் கடல் வியூ விளங்கும். இங்கால பக்கமாக போகிற நேரத்தில் தான் சிட்டியினுடைய அடுத்த வியூ விளங்குது. ஆக இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்புகளை செஞ்சு கொண்டு வர நேரத்தில் தான் இந்த ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழுகளில் படையெடுப்பு நடக்குது முஸ்லீம் ஆட்சிக்கு எதிராக. இப்போ நீங்கள் அங்கால பக்கமாக சிட்டியை நோக்கின இந்த மாதிரியான ஒரு கோபுரத்தை பார்த்துருப்பீங்க. இப்போ கடல் பக்கத்தை நோக்கின கோபுரங்கள், இந்த மாதிரியான கோபுரங்கள் நாலா பக்கமும் இந்த நாலு பக்கம் சுற்றி வர இருக்குது. நாங்களும் போய் எப்படின்னு பார்ப்போம் இந்த மாதிரி கோபுரத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. என்ன இருக்குது, இப்படி வந்தால் ஒரு ரெண்டு பேருக்கு இல்லாட்டி மூணு பேருக்கு நின்று கொண்டு இருப்பாங்க. காட் வந்து அரசர் நல்லா நிம்மதியாக நிற்கிற நேரத்தில் இந்த காட் வந்து அப்படியே காட் பண்ணிக்கொண்டே இருப்பாங்க. அதே நேரத்தில் உண்மையிலே வந்து இந்த காட் சிஸ்டங்கள் எல்லாம் என்னத்தை எங்களுக்கு உணர்த்துதுன்னு சொன்னால், அதாவது பதினோராம் நூற்றாண்டு காலப்பகுதியில் உண்மையிலேயே வந்து பாதுகாப்பு அரண்கள், இந்த பாதுகாப்பு ஸ்ட்ரக்சர் இவைகளெல்லாம் எப்படி பலமாக போடப்பட்டிருந்துச்சு. இந்த பாதுகாப்புண்ட அடித்தளங்கள் தான் இதற்கு பின்னால் உலக நாடுகளில் அந்தந்த நாடுகளுக்கு பாதுகாப்பு இராணுவங்கள் இந்த திட்டங்களை போடுறதுக்கு காரணமாக இருந்ததை நாங்கள் இந்த ஸ்பெயின் வரலாற்றில் நாங்கள் இந்த தடயங்கள் மூலமாக இப்போவும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் என்ன பார்த்த ஆரம்ப வீடியோவுக்கும் இப்போ பார்க்குற வீடியோவுக்கும் சுமார் கடல் மட்டத்திலிருந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு மீட்டர் உயரத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்க்குற, அதாவது ஆரம்பத்தில் என்ன பார்த்த இடம் அந்த இருக்குது அந்த ரோட், அங்கே இருந்து தான் இவ்வளோ தூரம் நாங்கள் நடந்து வந்து உங்களுக்காக இந்த காட்சிகளை தந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா இதுதான் கார்டன் பகுதி.
பூந்தோட்டம், அந்த காலத்தில் பூந்தோட்டமாக இருந்திருக்குது. இந்த ஏரியாக்களை வந்து அரசர்கள் ஊழியர்கள் எல்லாம் அப்படியே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான ஏரியாவாக இந்த ஏரியா இருந்திருக்குது. மிக பிரம்மாண்டமான கார்டன்கள். இந்த கார்டன்களுக்கும் நேரடியாக வந்துட முடியாது, இப்படி வளைவுகளோட வளைவுகளோட தான் வரணும். ஆனால் அழகான முறையில் மரங்களை நாட்டி செதுக்கி செப்பனிட்டு ஒழுங்காகவே வடிவமைச்சிருக்கிறாங்க. இது இந்த மாதிரி இந்த அரண்மனையை மாதிரி செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இந்த பார்க்குறதுக்கு இலகுவாக இருக்கும் பாருங்கள். நாங்கள் வந்து இந்த சுற்று பாதை அந்த மதில் இந்த இந்த இருக்குது இப்படி அப்படியே அதுக்கு பிறகு மலைக்கு மேலே இருக்குது இந்த இடம். இப்போ இந்த இடம் வந்து ஒரு மியூசியமாக செய்யப்பட்டிருக்குது. இந்த அரண்மனையை வந்து சின்ன ஒரு மியூசியமாக மாற்றிருக்கிறாங்க. இந்த அரண்மனைகள் எல்லாம் பத்தாம் நூற்றாண்டு பதினோராம் நூற்றாண்டுகளில் கட்டி அதுக்கு பிறகு பெரிய யுத்தங்கள் எல்லாம் நடந்து பதினைந்தாம் நூற்றாண்டுகள் ஆகிற நேரத்தில் பெரிய சிதைவுகளுக்கு கூட உள்ளாகி இருக்குது. அந்த விடயங்களை சுட்டி காட்டின விடயங்களாக இருக்கிற ஒரு மியூசியமாக இப்போ இது வைக்கப்பட்டிருக்குது. இந்த இருக்குது அந்த காலத்தில் பாவிக்கப்பட்ட பெரிய ஈட்டிகள். இந்த இருக்குது வாள், அந்த காலத்தில் பாவித்த வாள்கள் இருக்குது. இந்த இப்படி படை வீரர்கள் இப்படித்தான் இருந்திருக்கிறாங்க. இந்த முஸ்லீம் படை வீரர்களுடைய அமைப்பை அப்படி செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இருக்குது பெரிய ஈட்டிகள், வாளுகள், கத்திகள், இப்படி அந்த காலத்தில் பாவிச்ச அந்த வாளுகள் எல்லாம் இன்னும் படை வீரர்கள் இப்படி இருந்திருக்கிறாங்க காட்டிக்கலாம் அப்படி செஞ்சு வச்சிருக்கிறத பார்க்கிறோம். இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு ஆயிரத்தி அறுநூறுகளுக்கு பிறகு இதை இஸ்பானியர்கள் மீண்டும் கைப்பற்றுறாங்க. அவங்க கைப்பற்றினதுக்கு பிறகு இருக்கிற படை வீரர்கள் அமைப்புகளும் அவங்க அதுக்கு பிறகு விருத்தி அடைஞ்சதுக்கு பிறகு பாவிச்ச துப்பாக்கிகளும் ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வரைக்கும் ஒரு நூற்றாண்டு காலமாக பாவிக்கப்பட்ட ஆயுதங்கள் தான் இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறோம் நாங்கள். அதுக்கு பிறகு சிறுசு சிறுசாக அப்படியே அபிவிருத்தி அடைஞ்சு பாருங்கள், படை வீரர்கள் பெரிய துப்பாக்கிகளோடு நிற்கிற காட்சிகளையும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு ஆகிற நேரத்தில் சின்ன பிஸ்டல் துப்பாக்கிகள் எல்லாம் பாவனைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமான பகுதிகளில் இப்படியான கட்டமைப்பில் ஆயுதங்கள் விருச்சி அடைஞ்சதையும் ஆயுத களஞ்சியங்கள் இப்படி பெட்டிக்குள்ளே போட்டு துப்பாக்கிகள் வைக்கப்பட்டிருக்கிற காட்சிகளையும் நாங்கள் பார்க்குறோம். தோட்டாக்களை பாருங்கள், அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்த தோட்டாக்கள் தான் அது. இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த அரண்மனையை சுற்றின சுவர்கள் இன்றும் சுவடுகளாக மிஞ்சிருக்கிற அதே நேரத்தில் இந்த நடுப்பகுதியில் இருந்த அரண்மனை சிதைந்து போய் இப்போ ஒரு மியூசியமாக இருக்குது. ஆக இந்த அரண்மனை இந்த சுவர்களை முதலாவதாக கட்டினவர் வந்து ஹமூதித் என்ற அரசர்கள். அவர்கள் ஆயிரத்தி இருபத்தி நாலுகளில் தான் இதை கட்டத் தொடங்கி அதுக்கு பிறகு சீருதின்ற அரசர்கள் இதை அப்படியே விரிவாக்கம் செய்கிறாங்க. இதில் பல விரிவாக்கங்களை செஞ்சதுக்கு பிறகுதான் நஸ்ருத்தீன்ற அரசர் பதிமூணாவது நூற்றாண்டு தொடக்கம் பதினஞ்சாவது நூற்றாண்டு வரைக்கும் மிக பிரமாண்டமான விஸ்தரிப்பு செஞ்சு இந்த ஆட்சியையும் நீடித்து மலாகாவை ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள ஒரு முஸ்லீம் ஆட்சியாக மாற்றுறாங்க. அதே நேரத்தில் இந்த மலாகா ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, முஸ்லீம் ஆட்சியில ஸ்ட்ராங் ஹோல்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு வரைக்கும் நிலைத்து நின்ற ஒரு அரசாங்கமாகவும் எல்லா எதிரிகளுக்கும் சிம்ம சொப்பனமாக இருந்த ஒரு அரசாங்கமாகவும் இருந்து வந்த நிலையில தான் எதிரிகள் இந்த இடத்தை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. மிக கடுமையான தாக்கம். இங்கிருந்த முஸ்லிம் படைகள் என்ன செய்கிறாங்கன்னா, கடைசியாக இந்த எல்லையில் இருந்து கொண்டுதான் இந்த ஆட்சியையும் முஸ்லிம்களையும் பாதுகாக்கிறதுக்காக போராடி போராடி கடைசியாக பதினைஞ்சாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் இந்த ஆட்சி அப்படியே வீழ்ச்சி அடையுது. முஸ்லிம்களிடமிருந்த ஐநூறு வருட கால ஆட்சி அப்படியே பறிபோன ஒரு சோக வரலாற்றை இந்த அரண்மனையிலிருந்து உங்களோடும் பகிர்ந்து கொள்கின்றோம். இந்த கட்டமைப்புகளை, இராணுவ கட்டமைப்புகள், இந்த பாதுகாப்பு அரண்கள் அந்த காலத்திலே எவ்வாறு வடிவமைக்கப்பட்டது, இந்த ஒட்டுமொத்த அந்தலூசிய இந்த பகுதியை எப்படி முஸ்லிம்கள் ஆட்சி செய்து மிகவும் திடகாத்திரமாக வைத்திருந்தார்கள். சுமார் எண்ணூறு வருடகால ஆட்சியிலே இந்த பகுதி ஐநூறு வருடங்கள் நிலைத்த ஆட்சியாகவும் மிக செல்வாக்குமிக்க ஆட்சியாகவும் இருந்ததை நாங்கள் பார்த்தோம். இருந்தாலும் இறைவனுடைய நியதி இப்படியான ஒரு ஆட்சி முழு ஐரோப்பாவுக்கும் ஒளிவிளக்காக விளங்கிய இந்த முஸ்லிம்களின் ஆட்சி வீழ்ச்சியை கண்டதென்பது உங்களுக்கும் எங்களுக்கும் மிகவும் துக்கமகரமான ஒரு நிகழ்வாகவே இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். அதுவரைக்கும் ஸ்பெயின் மலாகாவிலிருந்து உங்களோடு நான் Hisham.